அதியமான் கோட்டை பஸ் நிறுத்தத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஓங்காளியம்மன் கோவிலில் உலக நன்மைக்காக நவகிரக சாந்தி ஹோமம் சிறப்பு பூஜை. Dharmapuri மாவட்டம் அதியமான் கோட்டை பஸ் நிறுத்தத்தில் அமைந்துள்ள சுயம்பு ஸ்ரீ ஓங்காளியம்மன் கோவிலில் உலக நன்மைக்காக சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவையொட்டி அதிகாலையில் ஓங்காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காலை 9 மணி அளவில் மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. இதனையடுத்து உலக மக்கள் நன்மைக்காக நவகிரக சாந்தி ஹோமம் பூஜைகள் நடைபெற்றது. மேலும் கோவில் குருக்கள் கோபாலகிருஷ்ணன் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் நடத்தினர். விழாவில் கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் செய்திருந்தனர்.
Dharmapuri மாவட்டத்தில் அமைந்துள்ள அதியமான் கோட்டை சுயம்பு ஸ்ரீ ஓம்காளியம்மா சுவாமி தேவியின் மகா திருக்கோவிலில் இன்று மகா கணபதி ஹோமம் மற்றும் நவகிரக சாந்தி ஹோமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூஜைக்கான ஏற்பாடுகளை கர்நாடகா டிஸ்ட்ரிக்ட் ஆனைக்கல் ஸ்ரீ ராமச்சந்திரா வைஃப் ஆஃப் நித்யஸ்ரீ சார் వాళ్ళ పేరు జగதீஷ் பட்டேல் வசந்தா தம்பதி குடும்ப அனுகூலத்தால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூஜைக்கான தேவைகள் மற்றும் செயல்பாடுகள், ஒத்துழைப்புகள், கோவிலுக்கு சம்பந்தப்பட்ட பூஜைக்கு உண்டான அனைத்து விதமான அனுகூலமும் நமது அதியமான் கோட்டை கிராமத்தில் உள்ள திருக்கோவில் பணியாளர்கள், குழுவினர்கள் மற்றும் பூஜாரி செல்வம் அவர்கள் அனைத்து அன்பர்களும் மிக சிறப்பான முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தி கொண்டு தந்துள்ளார்கள். இந்த ஆலயத்தில் மென்மேலும் சகலவிதமான காரியங்களும் சகலவிதமான பிரார்த்தனைகள் மற்றும் கோரிக்கைகளும் சிறந்த முறையில் வேண்டியது வேண்டியது போல, நினைத்தது நினைத்த வண்ணம் போல லட்சம் கோடியாகி கோடி செல்வங்கள் குறையாமல் ஓங்கி நின்று என்றைக்கும் ஸ்ரீ மகா ஓம் காளியம்மன் தேவி திருவருள் அனுகிரகம் ரட்சத்திற்கு பாத்திரமாகி சகல சௌபாகியங்களும் குறைவில்லாமல் எல்லா மக்களும், கிராம மக்களும், விழா குழுவினர்களும், பூஜைகள் பங்கேற்கும் அனைத்து விதமான அன்பர்களும் குடும்பங்களும் நலமோடு வளமோடு வாழ ஸ்ரீ மகா ஓம் காளியம்மா சுவாமி தேவினையை பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்கிறோம்.
ஓம் ஸ்ரீ மகா சர்வ சௌபாகியமூர்த்தி கிருபாகடாட்சஸ்ய பரிபூர்ண ஆசீர்வாதம் சித்திரஸ்தோ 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 நமோ நமः.
கெட்ட பார்வைகள் திருஷ்டிகளாலையும் கிரகத்தினுடைய செயல்முறைகள்ல இருக்கிற எந்த தோஷம் இருந்தாலும் நிவர்த்தியாகணும். ஓம் ராகுகிரகதேவதாभ्यो நமः. ஓம் கேதவே நமः. ஓம் கேதகிரகதேவதாभ्यो நமः. ஓம் சித்திரஸ்தோ நமः. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் உபாஸ்மகே நம ஸ்வாஹா. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலவந்தாதி சர்வலோகமந்திரசிம்ஹாதி பத்ரம் மிருத்யோர்மிருத்யும் நமாம்யகம் நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீமன்னாராயணாய சரணம் பிரபத்யே நமோ நமஸ்தோ பவாஹ. ரூபம் சூரியரூபம் அஷ்டைஸ்வர்யானகோலத்ராணாயா பிரம்மரூபம் தேவயானகோலத்ராணாயா சகலசக்கரவர்த்தே ஆஜரூபான் புனர்கத்தனம் தேஜயாமே நமோஸ்துதே நமோஸ்துதே சரணம் பிரபத்யே நமோ நமः.